Third stage of life இல்லை ஸ்பேன் லைஃப் இருக்கு இல்லையா, அப்போ அவன் வந்து ஓரளவுக்கு தனித்து வாழ்வான். அதாவது சுற்றப்பற்றங்களை கூட இருந்தால் கூட அதை பற்றில்லாமல் வாழ்வான். அந்த பற்றில்லாத வாழ்க்கையை யார் ஒருத்தர் வர வாழ நினைக்க அந்த ஸ்டேஜ் வந்திருக்கிறதோ அவர்கள் இந்த பன்னெண்டையில் கேது உட்கார்ந்தால் குருவின் பார்வையை பட்டுவிட்டால் அவர்கள் மோட்சம் கிட்டுவது உறுதியாகிறது. ஆக மோட்சம் என்பது தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே அப்படின்னு பாடின மாதிரி தன்னை அறிந்து விட்டால் கண்டிப்பாக இன்பமே, அந்த மோட்சமே, சந்தோஷமே. மோட்சம் என்பது என்ன? பேரின்பமே. ஆக இந்த பேரின்பத்தை அடைய இதுதான் சிற இது போன்ற ஜாதகருக்கு ஈஸியாக வரும். அப்படி எனக்கு இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் ஒரு சிலர் வருத்தப்படுவது தெரிகிறது. அப்படியாப்பட்டவர்கள் கவலையே பட வேண்டாம்.